பாவேந்தரை பற்றி ஒரு பாடல் சொல்லியிருந்தாரு. பாவலர் பாட்டு இப்போது சரியா நினைவு இல்லை. ஆனால் பாவேந்தர் பாவலரை பற்றி பாடிய பாடல்.
சொல்ல வேணாங்க.
கள்ளம் எப்படி அப்படி கடுகளவும் இல்லாத நெஞ்சின,
இல்லை, நான் வாங்க யார்கிட்டையும் வாங்குறது இல்லை.
கள்ளம் எப்படி அப்படி கடுகளவும் இல்லாத நெஞ்சின, முக்கனிகள் எப்படி அப்படி தோன்றும் தமிழ் மேல் அன்ப, குள்ளம் எப்படி எப்படி இல்லா நாவசிவம் மாதிரி ஆள்தான் குள்ளம். குள்ளம் எப்படி அப்படி இல்லா குறைகடல் துறை துறை மாணிக்கனார், வெள்ளம் எப்படி அப்படி செந்தமிழ் சொல் பெருக்கு ஏற, மேன்மை எப்படி அப்படி பட்டதோ நடையில் நம்ம குள்ளம் எப்படி அப்படி நிலைகள் கொய்யா கனியே. என் மொழி என்கினம் என் நாடு நலிகையும் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன், வேறு எவரையும் புகழ்ந்துரை சொல்ல மாட்டேன். என் மொழி என்கினும் என் நாடு நலிகையில் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன், வேறு எவரையும் புகழ்ந்து உரை சொல்ல மாட்டேன். வறுப்பும் மொழி பழிதுரை துன்பங்கள் யாவையும் பொருட்டு என மதித்து உள்ளம் கொள்ள மாட்டேன், இந்த பூக்கையில் ஓரடி தள்ள மாட்டேன். என் மொழி என்கினும் என் நாடு நலிகையில் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன். கண்ணிலும் கருத்திலும் காதிலும் உயிர்க்கின்ற கருத்திலும் விழிப்பதும் தமிழேதான். கண்ணிலும் கருத்திலும் காதிலும் உயிர்க்கின்ற கருத்திலும் விழிவதும் தமிழேதான். என் கவலைக்கும் கரணியும் அதுவேதான். உரம் எண்ணியும் எழுதியும் எடுத்தெடுத்து இயம்பியும் இன்புற செய்வதும் தமிழேதான். அதற்கு இணையென நிற்பதும் அதுவேதான். என் மொழி என்கினும் என் நாடு நலிகையில் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன். உண்கையில் உடுக்கையில் ஓரடி நடக்கையில் உறக்கத்தும் வேறும் எதுவும் எண்ணி அறியேன், மனை உறவிலும் காதலை பண்ணி அறியேன். உயிர் விடுக்கினும் தமிழனும் நினைவொடு விடுத்திட வேண்டுமென்று இறைவனை கேட்டு தொழுவேன். ஒரு வேற்றுமையும் இல்லை, அதில் உள்ளம் வருவேன். என் மொழி என்கினும் என் நாடு நல்கையும் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன். மனைவிக்கும் மக்களுக்கும் மாளிகையில் வாழ்வதற்கும் மற்றதற்கும் பல்லிழிப்பு காட்ட மாட்டேன். என் மானமின்றி கை என் மானமின்றி கை எதற்கு நீட்ட மாட்டேன். தமிழ் நினைவுக்கும் செயலுக்கும் நீண்ட நெடும் தொண்டிருக்கும் நீட்டியதோ காசெனினும் கூச மாட்டேன். என்னை நிற்க வைத்து போயெனினும் ஏச மாட்டேன். என் மொழி என்கினம் என் நாடு நல்கையும் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன். என் மொழியை, என் இனத்தை, என் நாட்டை மாற்றானிடம் இட்டு விட்டு சோம்பிவிட உள்ளம் இசையேன். அவன் எடுத்தெறியும் காசுக்கு கைகள் பிசையேன். என் தென்மொழியை, கண்ணொளியை, மூச்சுயிர்ப்பை, என் தென்மொழியை, கண்ணொளியை, மூச்சுயிர்ப்பை சாகும் வரை தேர்ந்த உயிர் தொண்டெனவே ஆற்றி வருவேன். வாழ்வு தீர்ந்து விடின் வேற்றுடலம் மாறி வருவேன். என் மொழி என் இனம் என் நாடு நல்கையும் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.